ஆடம்பரம் இல்லாத இயல்பு தான் அழகு அப்படிங்கிறத விளக்குற ஒரு அழகான ஜென் கதை, அதை நம்ம பார்ப்போம். ஜப்பான் நாட்டு மன்னன் ஒருத்தன் ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டமாக இருந்தான். தன்னுடைய மனசை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கும் இறை வழியில் தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்துறதுக்காகவும் ஒரு ஜென் குருவை தேடி போனான். அந்த ஜென் குருவை பணிஞ்சு நின்னான். அந்த ஜென் சொன்னார், நீ ஒரு தோட்டம் போடு அப்படின்னு சொன்னார். தோட்டம் போட்டதுக்கப்புறம் நான் என்ன குருவை செய்யணும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு தண்ணி வச்சுட்டு வா அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு கேட்டான். அதில் நிறைய மரங்களை நட்டு வளர்த்துட்டு வா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், நல்லா அந்த தோட்டத்தை பராமரி அப்படின்னு கேட்டார். இதை இந்த பதிலில் ஏதோ ஒரு பொருள் பொருள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்த அந்த மன்னன் தன்னுடைய ஆயிரக்கணக்கான வேலையாள துணையோட ரொம்ப அரும்பாடுபட்டு ஒரு அற்புதமான தோட்டத்தை உருவாக்கிட்டான். இப்போ அந்த தோட்டம் பார்த்திங்கன்னா ஏராளமான மரங்கள் ரொம்ப பச பசேல்னு பூத்து குலுங்குச்சு. எங்கே பார்த்தாலும் ஒரே ரம்மியமாக அழகாகவும் காட்சி அளிச்சது. பார்க்குறதுக்கு இதமாக இருந்தது. தன் தோட்டத்தை வந்து பார்க்கும்படி அந்த மன்னன் வந்து அந்த குருவை ஒரு நாள் பணிவாக கேட்டுக்கிட்டான். குருவும் அடுத்த நாள் வர்றேன்னு சொல்லி அனுப்பிச்சார். தன் குருவை வரவேற்கிறதுக்காக ரொம்ப பிரம்மாண்டமான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தான். தன்னுடைய வேலையெல்லாம் கூப்பிட்டான். அந்த தோட்டத்தை பூரா சுத்தம் பண்ணுங்க, ஒரு காஞ்ச சருகு இலை கூட அங்கே இருக்கக்கூடாது, குரு வந்து பார்க்கும்போது தோட்டமே ரொம்ப பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வேலையாளர்கள்லாம் கட்டளையிட்டான். அடுத்த நாள் குரு வந்தார். மன்னன் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக நம்மளை பாராட்டுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். ஆனால் குரு அதுக்கு மாறாக அவர் முகமே ரொம்ப கடுகடுப்பாயிருச்சு, கோபமாயிட்டார். எல்லாம் சரிதான், எங்கேப்பா அந்த தூய்மையான தங்க காற்று, எங்கே அந்த புனிதமான பொன்னிறமான காற்றை காணோம் அப்படின்னு கேட்டார். மன்னனுக்கு ஒன்றும் புரியல. குரு அங்கங்கேயும் வேகமாக ஓடினார். எதையோ பரபரப்பாக தேடினார். கடைசியில் அந்த வேலையாளெல்லாம் கூட்டி சேகரித்து வச்சுருந்த அந்த காய்ந்து போன பழுத்த இலைகள்லாம் ஒரு பக்கம் இருக்கிறத பார்த்தாரு. அந்த கூடையை கொண்டு வந்து அப்படியே கொட்டி விட்டார். அந்த சமயம் பார்த்து நல்ல ஒரு காற்று சுழண்டு சுழண்டு அடிச்சுது. அந்த இலைகள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பொன்னிறமாக அந்த வனம் முழுவதும் பரவுச்சு. இதை பார்த்த குரு ரொம்ப குதூகலம் அடைஞ்சிட்டார், ஆனந்தம் அடைஞ்சிட்டார். பாத்தியாப்பா, இதாப்பா அந்த பொன்னிற காற்று, பொன்னிறமான காற்று எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாரு அப்படின்னு சொன்னார். இந்த கதை என்ன உணர்த்துதுன்னா, எதுவுமே ஆடம்பரம் இல்லாமல் தன்னோட இயல்பு எதுவோ அதுவரையே இருந்தோம்னாக்க அங்கே ஒரு ரம்மியமும் அழகும் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்தது. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.